Irfan பாய், Irfan பாய், நீங்கள் வந்து நல்ல எண்ணத்தில் பண்ணீங்களா இல்லை வந்து இந்த காணொலியை வச்சு வந்துக்கிட்டு வருமானத்துக்காக பண்ணீங்கங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். ஆனால் இப்போ சமூக வலைதளங்கள் எல்லா பேருமே வந்து உங்களை கடுமையான விமர்சனத்துக்கு வந்து ஆளாக்குறது மாதிரி ரொம்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்களா? நீங்கள் ஆரம்பத்துலலாம் உண்மையிலேயே ஃபுட் ரிவ்யூ பண்ணீங்க, அதுக்கப்புறம் வந்து வருமானம் வந்துச்சு. அப்போது முத முத ஆக்சிடென்ட் பண்ணீங்க இல்லையா, அப்பயே நீங்கள் கொஞ்சம் வந்து அலர்ட்டாக இருந்திருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையோட ஸ்கேனிங் எடுத்து துபாயில் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணீங்களா, அப்பயாவது கொஞ்சம் அலர்ட்டாக இருந்திருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து குழந்தையோட தொப்புள் கொடி வெட்டக்கூடிய விஷயத்துலையும் கடுமையான கண்டனம் வந்துச்சு, அப்பயும் நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்திருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு வீடியோ போட்டீங்க தஞ்சை பெரிய கோயிலை பற்றி. உண்மையிலேயே நானாக ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. நம்ம இர்ஃபான் ப்ரோ உள்ள மனைவியோட போயிட்டு உங்களை காட்டிலும் உங்களுடைய மனைவி வந்து தஞ்சை பெரிய கோயிலை பற்றிய தகவல்களை வந்து ரொம்பவே அருமையாக சொன்னாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து வழக்கம் போல் ஃபுட் ரிவ்யூ வெளியில் பண்ணீங்க. இது ஃபுட் ரிவ்யூவாக பண்ணாமல் உங்களுக்கு பிடிச்ச வந்து புளியோதரை, தயிர் சாதம், முறுக்கு அப்படின்னு சொல்லி தஞ்சை பெரிய கோயிலே வாங்கி சாப்பிட்டீங்க. ஆனால் பார்க்குறப்ப ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அதில் ஒரு விஷயம் சொன்னீங்க பார்த்தீங்களா, உலகத்தில் நான் எவ்வளவோ இடத்துக்கு போயிருக்கேன், ஆனால் தஞ்சை பெரிய கோயிலில் நின்று அந்த அழகை ரசிக்கிறது தனி சுகங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. எல்லா பேரும் வந்து பார்க்கவும் சொன்னீங்க, அதுதான் பெருமையாக இருந்துச்சு. இப்போ கடைசியாக வந்துக்கிட்டு ரம்ஜான் பண்டிகை ஈத் முபாரக்னு சொல்லி அங்கே முடியாதவங்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு வந்துக்கிட்டு நீங்கள் பரிசு பொருட்கள் கொடுத்தீங்க. அதில் சில வார்த்தைகளை தவறுதலாக விட்டுட்டீங்கன்னு போல அதை வந்து நம்ம சமூக வலைதள வாசிகள் வந்து ரொம்பவே உங்களை வந்து கடுமையான கண்டனத்துக்கு உள்ளாக்குற மாதிரி ரொம்ப விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இன்ஷால்லா அது உங்களுக்கு தான் தெரியும், நல்ல விஷயத்துக்காக பண்ணீங்களா கெட்ட விஷயத்துக்காக பண்ணீங்களா. வெளியிலேருந்து பார்க்குறப்ப கெட்ட விஷயமா தெரியுது எல்லாத்துக்கும், பட் உங்கள் மனசுக்கு தான் தெரியும். கோவப்பட தேவையில்லை. யார் என்ன சொன்னாலும் இது வந்து ஒரு அடுத்த ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்குன்னு சொல்லிட்டு இந்த தடைகளை தாண்டி போக வேண்டியது உங்களுடைய செயல். ஸோ எல்லா வல்ல இறைவனை வந்து நம்ம வேண்டிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் இர்ஃபான் பாய்.